ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாருவுக்கு வந்து சரியான பதிலடி கொடுத்தாங்க நம்ம மாயா நிச்சயதார்த்தத்தில். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி கதிர் வந்து தனாக்கு புடவை எடுத்து கொடுத்துட்டு கார்த்திக் வந்து சரியான பதிலடி கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரு வந்து நிச்சயதார்த்த புடவை வந்து மாயா மாதிரியே வந்து புடவை வந்து அதே புடவை எடுத்து கொடுத்துருக்கறனால பத்மா அந்த புடவையை கட்டிக்கிட்டு வந்து கீழே ஃபஸ்ட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே சிவராமன்லேருந்து எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்கப்போ பெருசாக தெரியல. அதுக்கப்புறமா மாயா வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சிவராமன் வந்து கேட்குறாங்க கரெக்டாக வந்து மாயா கிட்டே, என்ன சாரும் நீயும் வந்து ஒரே மாதிரி புடவை கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து நல்லா நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சாரு. அதுக்கு மாயா வந்து செமையாக பதிலடி வந்து கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். சபையில் வந்து செமையாக மூக்கறுத்தாங்க சாருக்கு. ஒரே மாதிரி புடவை கட்டியிருந்தால் அவளுக்கு வந்து கல்யாணம்னு ஆகிடாது இல்லை, எனக்கு தானே வந்து கல்யாணம், நான் தானே சீனுவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால் புடவையில் என்ன இருக்குது, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, போனால் போது சாரு வந்து கட்டிக்கட்டும் அப்படின்னு வந்து புடவை தானே அப்படின்னு செமையாக நோஸ்கட் கொடுத்துட்றாங்க. அந்த சமயத்தில் வந்து பத்மாவும் சரி சாருவும் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. இரு என்னையா வந்து நீ அவமானப்படுத்துகிற, சீனு கையால் வந்து தாலி கட்டிக்க போகிறது நான் தான், உன்னை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் வந்து நான் வந்து என்னோடய திட்டத்தை வந்து இழக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி வந்து சாரு வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பக்கத்தில் வந்து தனாக்கும் வந்து புடவை வந்து பச்சை கலர் புடவை கட்டிக்கிட்டு வந்து புடவை சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து எல்லோரும் பாராட்டிக்கிட்டு இருக்கப்ப கார்த்திக் வாங்கி கொடுத்தது இல்லையா, அதனால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனாவுக்கும் மாயாவுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து நலங்கு ஃபங்க்ஷன் வந்து பக்கத்தில் வந்து எல்லோரும் வந்து சந்தனம் தடவி வச்சுட்டு மாலை கழுத்துமாக வந்து ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் சீனு வந்து மாயாவை பார்த்துட்டு இப்போ தான் நீ பார்க்க ரொம்ப இன்னும் அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி பேசாமல் இரு அப்படிங்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து கார்த்திக் வந்து தனா பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கதிரே இல்லை. கதிர் ஓரமாக அந்த இடத்துல வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கப்ப வந்து கார்த்திக் வந்து பேசுகிறாப்புல, பாத்தியா நான் நினச்சது எல்லாமே வந்து நடக்குது, உன்னால் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கூட நிற்க கூட முடியாத லெவலுக்கு நான் பண்ணிட்டேன் பார்த்தியா அப்படின்னு வந்து கார்த்திக் வந்து கொஞ்சம் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கப்ப அதுக்கப்புறம் இதுக்கப்புறமாவது என் வழியில் குறுக்க வராத அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் சொல்லிட்டு உள்ளே போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து கதிர் செம மாதம் சொடக்கு போட்டு கூப்பிட்றாப்புல, இங்கே பாரு நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருந்தா உன்னை பார்த்தா தான் எனக்கு பாவமாக இருக்குது. ஏன்னா தனாக்கு வந்து நீ வாங்கி கொடுத்த புடவையை கட்டிக்கல, நான் வாங்கிட்டு வந்த கொடுத்த புடவையை தான் அவள் கட்டிக்கிட்டு இருக்கா, இந்தா உன் புடவை நீ வாங்கிட்டு வந்ததுன்னு கார்த்திக் கிட்ட வந்து தூக்கி போட்டுட்டு கதிர் செம மாசாக பேசுகிறாங்க. ஒரு புடவையே உன்னால் வாங்கி கொடுக்க முடியல, நீ எல்லாம் வந்து தனாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு எப்படி நினச்சிட்டு இருக்க, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு எழுதி வச்சுக்க, உன்னை ஓட ஓட வரட்டில் என் பேர் கதிர் கிடையாதுங்கிறாங்க. செம மாதம் எபிசோடு ப்ரோமோ முடிக்கிறாங்க.